வணக்கம் மக்களே, நீங்க இப்ப இருக்கிறது அகிலா ஐசக்கின் ஆடியோ நாவல் உலகத்துல. நான் உங்க ஆர்ஜே தியா பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நாம பார்க்க போற நாவலுடைய பெயர் யுகயுகமாய் சமர்வீரா. இந்த நாவல் நம்ம டெய்லி ஒரு எப்பியா போட போறோம். தினமும் மாலை ஐந்து மணிக்கு யுகயுகமாய் சமர்வீரா உங்களை மகிழ்விக்க வந்துரும். மோதலும் காதலும் நிறைந்த கதை தான் இது. ஆக்ஷன் கலந்த அதிரடியான ஆன்டி ஹீரோ காதல் கதை இது. கேட்க தவறாதீர்கள் மக்களே. தினமும் மாலை ஐந்து மணிக்கு. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கமெண்ட் செக்ஷன்ல இருக்கக்கூடிய ஹைப் பட்டனையும் தட்டிடுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஹைப் பட்டன் எல்லாமே எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ மறக்காம ஹைப் பண்ணிருங்க மக்களே. வாங்க கதைக்குள்ள போலாமா? யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் ஒன்று. அதிகாலை நான்கு மணி. தான் உட்கார்ந்திருக்கும் சேரிலிருந்து ஐந்தாவது சிகரெட்டை புகைத்து கொண்டே வெளியே தெரிந்த இருட்டில் தன்னுடைய பார்வையை தெறிக்க விட்டவன் தரையில் போதையில் உருண்டு கொண்டிருக்கும் அவனுடைய பி ஏ தனுஷின் குரட்டை சத்தத்தில் திரும்பி பார்த்தான். அந்த குரட்டை சத்தம் காதில் நாராசமாகவே ஒலித்து அவனுடைய அமைதியை குலைத்தது. தன்னுடைய அருகில் இருந்த ஜக்கில் உள்ள தண்ணீரை எடுத்து ஊற்றினான். அதிலோ ஆ அம்மா என கத்தியவாறே எழுந்து தூக்கத்திலேயே என்ன நடந்ததென்றே புரியாமல் தன்னுடைய முகமும் உடலும் தண்ணீராக இருக்கிறதே என்று யோசித்தவனுக்கு முதுகு வலி எடுக்கவும், ஏன் என்ன நடந்துச்சு? தண்ணியை தெரியாம கொட்டிட்டீங்களா பாஸ்? ஆனா பச்சை தண்ணி பட்டா வலிக்குமா பாஸ்? முதுகு வலியில அப்படியே விண்ணு விண்ணுன்னு தெறிக்குதே, என்னவா இருக்கும்? அதற்கு அவனோ, ஆ தண்ணியோட சேர்த்து அதோட ஜக்கையும் சேர்த்து கொட்டுனா வலிக்குண்டா வென்று என்று அவனுக்கு மேலே பெட்டில் அமர்ந்திருந்த திவாகரோ அவனை இன்னும் நான்கு நல்ல வார்த்தையில் திட்டினான். ஏன் சின்ன பாஸ், ஒரு மனுஷன் தூங்குனது குத்தமா என்ன? என் கூட தானே நீங்களும் தண்ணி அடிச்சீங்க, நீங்க மட்டும் எப்படி இந்த அர்த்த ஜாமத்துல முழிச்சீங்க? தூங்குனாதாண்டா முழிக்கிறதுக்கு, முழிச்சேதாண்டா இருக்கோம். எழுந்து போய் அந்த வக்கீலுக்கு போனை போடு போப்போ. இப்போது திரும்பி பெரிய பாஸ் என்று சொல்லப்படுபவனை பார்த்தான் அவன். அவனோ சிகரெட்டை தன்னுடைய கையை சுடும் அளவிற்கு யோசனையில் இருந்தான். அதை பார்த்த தனுஷோ அவன் அருகில் சென்று கையில் வைத்திருந்த சிகரெட்டை வெடுக்கென்று சூட்டோடு எடுத்து தூர போட்டான். அதில் அவன் கையை சுட்டுவிட்டது. ஷ் என்று கையை உதறியவாறே பார்த்தவன், சாரி சாரி பாஸ், நீங்க ஏதோ கவனத்துல இருந்தீங்க போல, அதான் சுட்டுட போகுதுன்னு எடுத்துட்டேன் என்று சுட்டு விரலை வாயில் வைத்தவாறே சொன்னான். அதற்கு அவனை முறைத்து பார்த்தவனோ தன்னுடைய ஒற்றை விரலால் போ என்று சைகை செய்துவிட்டு மீண்டுமாக ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைக்கவுமே, ஜெய் வேண்டாம், அப்புறம் மயக்கம்தான் வரும், நமக்கெல்லாம் சரி வராது, இரவு முழுக்க நீ குடிச்சிருக்கடா என்று அவனுடைய கையில் இருந்ததை பிடுங்கி அதனுடைய பாக்ஸில் வைத்துவிட்டு அவன் அருகில் அமர்ந்தான். என்று அவனது கையில் இருந்த அந்த பாக்ஸினை பிடுங்கி அதிலிருந்து ஒன்றை எடுத்து வாயில் வைத்துவிட்டு திவாகரை பார்த்தான். இப்போது திவாகர் ஒன்றுமே சொல்லாமல் லைட்டரை எடுத்து சிகரெட்டை பற்ற வைத்துவிட்டு அமர்ந்தான். இப்ப என்ன பண்ண போற? கோர்ட்ல போனா உனக்கு எதிராக அவ கண்டிப்பா சாட்சி சொல்லுவா. என்ன செய்யலாம்? உனக்கு எதிராக வாதாட போறது உங்க அப்பா நம்பியார், வேற என்ன வழி இருக்கு?
நம்பியார தூக்குனா அவரெல்லாம் பயப்பட மாட்டாரு. அவர் வேற யாரையாவது இறக்கிடுவாரு. இல்லைனா அவரோட மூத்த மகன் வக்கீல் தீபன் சக்கரவர்த்தியை கொண்டு வந்து நிறுத்துவாரு. இதுக்குள்ள அதுக்கும் ஏற்பாடு செஞ்சிருப்பாரு. அவன் நம்பியாருடைய ஜெராக்ஸு. அப்ப உங்க வீட்ல இருந்து யாராவதா? அப்ப எமோஷனல் ஆவாருல்ல? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவர் மனைவி என்னை பெத்தவளை கடத்தினாலே கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துதா என்னன்னு பாப்பாரு. நம்பியார் உண்மையிலேயே பெரிய வில்லந்தாண்டா. அவர் கூட இருக்க கமிஷனரே இவரை பார்த்து பயப்படுறாரு. ஏதாவது செய்யணுமேடா. ம் செய்யணும் செய்யணும். நானும் வில்லந்தாண்டா, அவரை விட பெரிய வில்லந்தாண்டா. நான் யாருன்னு அவருக்கு காமிக்கணும்டா. சாட்சியை வச்சுட்டே கொலை பண்ணது நம்ம தப்புடா. அடுத்த கொலைக்காவது பிளானை சரியா பண்ணி பண்ணணும்டா. ம் பண்ணலாம் பண்ணலாம். முதல்ல நம்ம வக்கீலுக்கு போனை போடு என்றவாறே புகையை மேலாக ஊதி தள்ளி கொண்டிருந்தான். அவனது கண்கள் இரத்த சிவப்பேறி மூர்க்கத்தின் உச்சத்தில் இருக்கிறான் என்பது தெரிந்தது. தனுஷே என்று திவாகர் சத்தமாக அழைத்ததுமே உள்ளே தன்னுடைய அறையில் உடைமாற்றிக் கொண்டிருந்தவன், ஐயையோ சின்ன பாஸ் கூப்பிடுறாரே என்று ஓடி வந்து சட்டையில்லாமல் நின்றிருந்தான். நம்ம வக்கீலுக்கு போனை போடு. ம் சரிங்க பாஸ் என்று உடனே வக்கீலுக்கு அழைத்து விட்டான். அழைப்பு போய்க் கொண்டிருக்க, என்னத்தான் தூங்க விடல வக்கீலையுமா? சரிதான், இந்த கேஸை தூக்கி போடுற வரைக்கும் அவரையும் விட போறதில்ல. யோ வக்கீலு, அதான் நாலு மணி ஆகிடுச்சுல, எழுந்து போனை எடுயா என்று மனதிற்குள்ளாக திட்டிக்கொண்டே நின்றிருந்தான். அந்த பக்கம் மெதுவாக போனை எடுத்து ஹலோ என்று சொன்ன வக்கீலிடம், வக்கீல் சார், பெரிய பாஸ் உடனே வர சொன்னாங்க, வாங்க வாங்க. யாரு தனுஷா? என்னடா உங்க பெரிய பாஸ் இன்னுமா தூங்கல? மணி நாலு தாண்டா ஆகுது. நான் ஷார்ட்ஸை போட்டுட்டு இப்பதான்டா தூங்கவே போனேன். அவங்க கிட்ட சொல்லிடு பத்து மணிக்கு கோர்ட்ல வச்சு பாத்துக்கிறேன்னு என பேசிவிட்டு போனை வைத்து விட்டான். எதே இதை நான் இவங்க கிட்ட இப்ப சொன்னா என்னத்தானே உதைப்பாங்க? ஓமை கடவுளே, அர்த்த ஜாமத்துல எனக்கு என்ன புது சோதனை? அது சரி, இவங்க கூட இருந்தாலே சோதனை தானே. உடனே மெதுவாக திவாகரிடம் வந்தவனோ, அது வந்து வக்கீலே ஷார்ட்ஸை போட்டுட்டு இப்பதான் தூங்க போனாராம், அதனால கோர்ட்ல வச்சு உங்களை பாத்துக்கிறேன்னு சொல்ல சொன்னாரு. இவன் மெதுவாக சொன்னதை கூட ஜெய்க்கு அப்படியே கேட்டுவிட்டது. அந்த வக்கீல் இப்போ எந்த ஷாட் போட்டுட்டு இருப்பான்னு எனக்கு தெரியும். நாளையிலிருந்து ஷாட் அடிக்க வாயும் அதுவும் இருக்காதுன்னு சொல்லிடு, இல்ல வீட்டு பக்கம் போகவே முடியாதுன்னு சொல்லிடு. இவருக்கு மட்டும்தான் வக்கீல் சொன்ன ஷாட்டெல்லாம் புரிஞ்சிருக்கு, நமக்கு தான் ஒன்றும் புரியல. குரோனிக் பேச்சுலரா இரண்டு பேரும், ஆனா எல்லாத்துலேயும் நல்ல அறிவு தான் என நொடித்து கொண்டே நின்றிருந்தான். அவனும் பாவம் இவர்களிடம் வந்து பத்து வருடமாகிறது. அடித்தாலும் உதைத்தாலும் பொண்டாட்டி மாதிரி கூடவே இருப்பான். வேறு வழி, இவனை பாதுகாப்பதே அவர்களும் அவர்களின் பணமும் தானே. அடுத்த பத்தாவது நிமிடத்தில் அவர்களது ஆஸ்தான வக்கீல் ஆதீசன் வந்து சேர்ந்தான். ஏண்டா டேய், காலையில நாலரை மணிக்கு வர சொல்றீங்களேடா, மனசாட்சியே கிடையாதாடா உங்களுக்கெல்லாம்? பொண்டாட்டி என்னை மிதிச்சே வெளியே அனுப்பிட்டா. இன்னும் பத்து நாளைக்கு உங்க கூட தாண்டா படுக்கணும். ஒரு மனுஷன் உங்களை விட்டுட்டு கல்யாணம் பண்ணது தப்பாடா? யாரு சொன்னா தப்புன்னு? அதெல்லாம் தப்பே இல்லை. பின்ன எதுடா தப்பு? அதுவா, நாங்க கூப்பிட்டும் கோர்ட்ல பாத்துக்கிறேன்னு சொன்னல, அதான் தப்பு. என்னடா உங்க பிரச்சனை?
இன்னைக்கே அந்த கேஸ்க்கு மூடு விழா நடத்தணும், நம்பியார் தோத்து போகணும். அதுக்கு நீ என்ன பண்ண போற? ஏய், அந்த பொண்ணு நீதானே அடிச்சு சொல்லவே முடியாதுடா. அவ உன் செவந்து போன கண்ணை மட்டும்தான் பார்த்துருக்கா. கண்ணை வச்சு மட்டும் டேஷா புடுங்க முடியும்? அதெல்லாம் பார்த்துக்கலாம்டா. இதை கேட்டதுமே திவா அப்படியே ஜெய்யை பார்த்தான். இல்ல, நீ என்னதான் சொன்னாலும் அந்த பொண்ணு வந்து கை நீட்டி ஆமா இவனைத்தான் பார்த்தேன்னு போய் சொன்னா என்னடா பண்ண முடியும் வக்கீலு? ம், கேஸ் இந்த பக்கமும் சாயலாம் அந்த பக்கமும் சாயலாம். சாயக்கூடாதுடா என்று கர்ஜித்தான் ஜெய் இப்போது. அதில் தனுஷே அரண்டு போய்விட்டான். ஆதிஷனுக்கும் திவாவிற்கும் அவனது கர்ஜனை புதியதில்லை என்பதால் அவனையே பார்த்திருந்தனர். டேய், என்ன ஏண்டா கேட்குற? உனக்கு தெரியாததா என்ன? நீ ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பியே, அதையே செயல்படுத்து. கேஸை மட்டும்தான் நான் பார்ப்பேன். மீதி நீ கடத்துவியோ இல்லை இன்னொரு கொலையை பண்ணுவியோ தெரியாது. அந்த கொலை கேஸையும் நான் தான் நடத்தணும். ஸோ உன் இஷ்டப்படியே எதை வேணும்னாலும் செய்யே. அதை கேட்டவன் தன்னுடைய கால் பகுதியிலிருந்த மரச்சேரனை எட்டி உதைத்தான். அது நேராக ஆதிஷனின் தலையை தாண்டி அந்த பக்கமாக போய் விழுந்தது. ஆத்தி, தப்பிச்சிட்டேன். இன்னைக்கு வரும்போது பிள்ளையார் கோவில்ல தேங்காய் உடைச்சிட்டு வந்தேன். என் தலை செதறாம இருக்கணும் பிள்ளையாரப்பான்னு வேண்டி தேங்காயை சிதற விட்டுட்டு வந்திருக்கேன். தலை தப்பிருச்சு. அதை கேட்ட திவாகரோ தூ என துப்பினான். நீ ஏன்டா துப்புற? பின்ன உங்களுக்கு ஃப்ரெண்டா இருந்தா இப்படிதான்டா வேண்டிக்கணும், வேற வழி? என் ஃபோன் எங்கடா என்று ஜெய்யோ தனுஷை திரும்பி பார்த்தான் இப்போது. அது அது இதோ இருக்கு. ஆ, நேத்து கோபத்துல எரிஞ்சிட்டீங்க பாஸ் என்று அவனுடைய கையிலேயே போனை கொடுத்தான். உடனே யாருக்கோ வேகமாக ஃபோன் பண்ணி, ராக்கி, பெரிய கண்டெய்னர் லாரி ரெண்டு வேணும், காலையில ஒரு எட்டு மணிக்கு கொண்டு வந்துரு, நான் இடம் சொல்றேன். Okay boss. ம் என்று போனை வைத்து விட்டான். அங்கு அவனையே பார்த்திருந்த மூவரும், ஆஹா, சிங்கம் திட்டம் போட்டு களத்துல இறங்கிருச்சே, இனி என்னாகுமோ என்று பயந்துதான் பார்த்தனர். ஒரு அடி எடுத்து வைத்தாலும் உறுதியாக வைக்கும் குணம் கொண்டவன் ஜெயந்த் சக்கரவர்த்தி. அவன் எதிர்க்கும் ராஜா சிங்கமும் அவனது அப்பா நம்பியாரும் அவனை போன்றுதான், ஒன்றுக்கொன்று சளைத்ததில்லை. நன்கு விடிந்தும் தூங்கிக் கொண்டிருந்த அகல்விழியை அவளது அம்மா எழுப்பியவர், என்னடி எப்பவுமே இப்படி தூங்க மாட்டியே, என்ன புதுசா தூங்குற? அது அது வந்து என்று உண்மையை சொல்வதற்கு போனவளோ, வேண்டாம் வேண்டாம் அம்மா பயந்துருவாங்க என்று வாய்க்கு கண்ட்ரோல் பட்டனை போட்டவள், அதுவா இன்னைக்கு கோர்ட்டுக்கு போகணும்ல, ஒரு கொலைக்கேஸ்மா நான் தான் நடத்தணும், சார் சொல்லிட்டாரா, அந்த பயம்தான் என்று வேக வேகமாக குளித்து கிளம்பி வெளியே வந்தவளை அவளது அண்ணன் வாசுதேவன் வழிமறித்தான். அண்ணா அண்ணா ப்ளீஸ், நான் போகணும்னா, நான் ஒரு வக்கீல், நானே இதுக்கெல்லாம் பயந்து ஓடினா எப்படி? ஏற்கனவே நான் உனக்கு சொல்லிட்டேன்ல, திரும்பவும் தடுக்காத. நீ மோதுற ஆட்கள் ரெண்டு பேருமே பயங்கரமானவங்க. உங்க சீனியர் உன்னை பயன்படுத்துறாரு. அவனுங்க உன்னை அடிச்சு தூக்கி வீசவும் தயங்க மாட்டாங்க. ஏன் இப்படி ரிஸ்க் எடுக்கிற நீ? இது ரிஸ்க் இல்லைண்ணா, என் கடமை. எனக்கு எது வந்தாலும் பரவாயில்ல, நீதியும் நியாயமும் ஜெயிக்கணும், அதான். இங்க நீதியும் நியாயமும் ஒரு நாளும் பேசாது, ஜெயிக்கவும் செய்யாது. பணம் மட்டும்தான் ஜெயிக்கும். நம்ம அப்பா இல்லாம கஷ்டப்பட்டோம், ஞாபகம் இருக்கா? அதனால தானே சீனியர் என்ன படிக்க வச்சாரு. அதனால விசுவாசமா இருக்கியா என்ன?
விஸ்வாசம் வேற, இது வேற. எதிர்க்கிறது அவர் மகன், ஞாபகம் இருக்கட்டும். எதுவும் என்னை பாதிக்காது. நான் போவேன், அந்த கொலைகாரனுக்கு எதிராக சாட்சியும் சொல்லுவேன். இதுக்கு மேல உன் விருப்பம். அண்ணா பயப்படாத, நான் இருக்கேன். நீ இருக்கிறதே எனக்கு திக்கு திக்குன்னு பயமா தான் இருக்கு. இதுல டைலாக் வேற. வீட்டு வரைக்கும் பிரச்சனையை கொண்டு வந்துடாதென்ன. அப்புறம் நம்ம அனிதா தொடப்பு கட்டையாலேயே அடிப்பாங்க. வாங்கினதெல்லாம் தழும்பு வடிவத்தில் இருக்குதுல்ல, அப்பப்ப பாத்துக்க. எனக்கு தெரியும், வரேன், சாயங்காலம் வெற்றிகரமா சந்திப்போம் என்று சொல்லி முடிப்பதற்குள்ளாகவே அவளது ஸ்கூட்டி அவளை காலை வாரிவிட்டிருந்தது. அவள் கீழேயும் வண்டி அவள் மேலேயும் கிடந்தது. அதை பார்த்த வாசுவிற்கோ தன்னை அறியாமல் சிரிப்பு பொத்து கொண்டு வர சத்தமாகவே சிரித்தவாறே அகலிடம் ஓடினான். அவளையும் வண்டியையும் தனித்தனியாக பிரித்து நிற்க வைத்தான். அந்த சத்தத்தில் அவர்கள் அம்மாவும் ஓடி வந்து பார்த்தவர், இவளுக்கு இதே வேலையா போச்சு, கோர்ட்ல வாய் பேச மட்டும்தான் இவ சரிப்பட்டு வருவா போல என்று நக்கலாகவே பார்த்துவிட்டு உள்ளே சென்று விட்டார். இந்த அசிங்கம் உனக்கு தேவையா அகலு என்று தனக்குத்தானே கை நீட்டி கேட்டுக்கொண்டாள். வருங்கால நீதிபதினு கூட பார்க்காம இந்த சமூகம் உன்னை மதிக்காம போகுது அகலு, விட்டுடி விட்டு பாத்துக்கலாம் என்று வண்டியை எடுத்துக்கொண்டே கிளம்பிவிட்டாள். அவள் சென்று கொண்டிருக்கும் பொழுதே பின்னாக பெரிய கண்டெய்னர் லாரி இரண்டு வந்து கொண்டிருந்தது. அதை அவள் கவனிப்பதற்குள்ளாகவே சீனியர் போனில் அழைக்கவும், சார் சார் இதோ வந்துகிட்டே இருக்கேன், இன்னும் அரை மணி நேரத்துல கோர்ட்ல இருப்பேன் சார். கோர்ட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், நீ நேரா என் வீட்டுக்கு வந்துரு, அப்பதான் உனக்கு சேஃப்டி, கேஸும் நிற்கும், சீக்கிரமா வந்துரு. ஆ ஓகே சார் என்று போனை பாக்கெட்டில் வைத்துவிட்டு அவரது வீட்டிற்கு போக வண்டியை யூட்டர்ன் எடுத்தாள். அப்படி அவள் யூட்டர்ன் எடுக்கும் பொழுது இரண்டு கண்டெய்னர் லாரியும் அருகில் வந்தது மட்டும்தான் அவளுக்கு தெரியும். திடீரென்று கண்களுக்கு வண்டியோட்டி கொண்டிருப்பது தெரிந்தாலும் அவள் ஓட்டுவது மாதிரி தெரியவில்லையே என்று யோசிக்க வண்டியோ அந்தரத்தில் போகின்ற மாதிரி உணர்வு வந்தது. ஐயையோ, டிராபிக் போலீஸ் வண்டியோட என்னையும் தூக்கிட்டாங்களா என்ன என்று மேலும் கீழுமாக திரும்பியும் பார்த்தாள். அதற்குள்ளாகவே அவளுக்கு இருட்டு மட்டுமே தனக்கு முன்பாக இருக்கிறது என்று புரிந்து போனது. ஐயையோ, யாராவது என்ன காப்பாத்துங்களேன், உலகம் அழிய போகுதா என்ன, ஊரே இவ்வளவு இருட்டா இருக்கு, கடவுளே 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 என்று பதட்டத்தில் சத்தமிட்டவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கண்கள் இருட்டுக்கு பழக்கப்பட்டதுமே யாரோ தன்னை கடத்தி விட்டார்களோ, ஒருவேளை அப்படியும் இருக்குமோ என்று சிறிது அமைதியானாள். தன்னுடைய கையிலிருந்த ஆக்சிலேட்டரை வேகமாக திருப்பி வண்டியை ஓட்ட முடியுமா என்று பார்த்தாள். அது வேகமாக நகர்ந்தது. ஐயா தப்பிச்சோம் என்று நினைத்த நொடியே எதன் மீதோ வேகமாக மோதி பொத்தென்று சரிந்தது. வண்டி ஒரு பக்கம், அவள் ஒரு பக்கமாக விழுந்திருந்தனர். அடே எவன்டா அது, ஒரு லாயரையே கடத்துவீங்களா என்ன? நான் கோர்ட்டுக்கு போகணும்டா, என்னை எங்கடா கடத்திட்டு போறீங்க என்று அந்த இரும்பு கதவை மிதித்தாள். ஒரு சத்தமும் இல்லை என்றதுமே மெதுவாக பாக்கெட்டில் கையை வைத்து போனை எடுத்து தொட்டு தடவி டார்ச்சினை ஆன் பண்ணி வெளிச்சத்தை வர வைத்து பார்த்தாள். அங்கே ஒரு பெரிய சேரில் வாயில் சிகரெட்டோடு ஜெயந்த் சக்கரவர்த்தி நின்று கொண்டிருந்தான். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை ஐந்து மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா. விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.